தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வின் நிறைவை காண செய்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி அப்பா. ஆளுகை செய்கிறீரே, நன்றி. இரக்கத்தால், வல்லமையினால், கிருபையினால் எங்கள் வாழ்வை மூடுகிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் மகிழ்ச்சியாயிருக்க, மன நிறைவோடு இருக்க, மன நிம்மதியாயிருக்க பெயர் சொல்லி அழைக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பிலே, இரக்கத்திலே, ஆற்றலிலே, ஆசீர்வாதத்திலே வளர வாழ நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துகிறீரே, நன்றி அப்பா. நீர் எங்களோடு இருக்கிறீர். நீர் எங்களோடு இருக்கிற வரை எங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு, நிறைவு உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, ஆனந்தம் உண்டு என்று அறிக்கையிடவும் செயல்படவும் வாழ்வாக்கவும் கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி செலுத்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாப்பீராக. இந்த நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைப்பீராக. இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்வை உயர்த்துவீராக. இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வல்லமையையும் இரக்கத்தையும் கிருபையையும் ஆற்றலையும் பெற அப்பா எங்களோடு தங்கியிருங்க. எங்களின் எல்லா தேவைகளையும் திட்டங்களையும் சந்தியுங்க. உம்முடைய பரிசுத்தமான வல்லமை, பாதுகாப்பான இரக்கம் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நிலையாய் நிறைவாயிருக்க கட்டி எழுப்புவீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.